ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube channel இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிட் சைஸ் SUVயில் கிரெட்டா பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலை யூஸ் இருக்கிற அப்டேட்டை பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹ்யுண்டாய் creta sx ஆப்ஷனலுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. 11வது மாதம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. TN 59 நம்பருங்க. வண்டி இப்போ பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா kallakurichi யில் பார்க்குறோம். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பர்சன்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 60% கிட்ட இருக்குது. மிஸ்லின் டயர் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மெரூன் ரெட்டு, பிளாக் அண்ட் ரெட்டெல்லாம் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது இந்த வண்டி. காரோட இன்சூரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 26 ஜனவரி வரைக்கும் இருக்குங்க. இதில் வரக்கூடிய ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஏர் பேக் வந்துடும். ABS, 4 air bag, company infotainment system, automatic AC control, 6 speed manual டிரான்ஸ்மிஷனுங்க. ஸ்டேரிங்கில் பாருங்கள், உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோலு, வால்யூம் கண்ட்ரோல் எல்லா மோடும் கொடுத்துட்றாங்க. டோர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டு, 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாம் வந்துடுதுங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,28,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனருங்க. காரோட இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட்லாம் பாருங்கள், நல்லா தெளிவான கண்டிஷன்லேயே இருக்குது. ஏசி மேட்டு, ஃப்ளோர் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் நம்ம சேனலில் போடுற எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டியாக செலக்டடாக தான் போடுறோம் நம்ம வியூவர்ஸ்க்காக. பேக் சைடு ரோ பாருங்கள், ரியர் ஏசி வந்துடுது. இங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சீட் கவர்லாம் பரவாயில்லைங்க, நல்லாவே இருக்குது. டயர்லாம் பாருங்கள், உங்களுக்கு வேணும் அலாய்களோட கொடுத்துருக்காங்க. இதில் வரக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா CRD இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவான வண்டி. Reverse camera, reverse sensor, rear wiper எல்லாமே வந்துடும். ஸோ ரிவர்ஸ் கேமரா பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னிலாம் காட்டுறோம் பாருங்கள். ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பிளாட்ஃபார்ம்லாம் நல்லாயிருக்கு. டூல் கிட்டெல்லாம் ப்ராப்பராக வச்சுருக்காங்க. பூட் ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 400 லிட்டர்ஸ் வரும்.
வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைனர் ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்குங்க. பாலிஷ் போட்டு சரி பண்ணிக்கலாம். இந்த கிரெட்டா இன்றைக்கி diesel லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 லட்ச ரூபா கிட்ட வந்துடும். இந்த வண்டி எடுத்திங்கன்னா கொஞ்சம் இந்த பாலிஷ் போடுற வேலையெல்லாம் இருக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2017 சிங்கிள் ஓனர் வண்டி. இன்சூரன்ஸு இதுலேருந்து உங்களுக்கு 8-9 மாதம் இருக்குது. டயர் கண்டிஷனும் பரவாயில்ல, ஓட்டும். 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7.90 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். வண்டி வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா நம்மளோட வியூவர்ஸுக்கு பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். வியூவர்ஸ், thanks for வாட்சிங்.